Kadappa கோஸ் பொரியல்.
இது முக்கியமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரவை பொருள் தான். அந்த அரவை சேர்த்தாதான் இந்த கோஸ் பொரியல் கடப்பாவாக மாறுமே.
மஸ்ட் ட்ரைன்னு தான் சொல்லணும். கோஸை நம்ம இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடுத்த வாட்டி பசங்களே கேட்பாங்க, இல்லைன்னா யாராச்சும் வீட்டில் கேட்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம்.
கோடான கோடி நன்றி உங்களுக்கு.
என் கூட தான் குளிச்சுட்டு வந்தா?
சட்டை மாத்தணும் இல்லையா?
அக்ஷரா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக நீங்கள் புது சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சும்மா பக்காவாக குளிச்சுட்டு பவுடருக்கு வரல மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு அழகாக வந்து நிற்கிறேன் அப்படி சொல்கிறீங்க. இன்னைக்கு அக்ஷரா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக ஸ்பெஷலாக என்னென்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
இன்னைக்கு தர்மம் எடுக்கிற குழந்தைங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துலயே கொண்டு போயிட்டு விருந்து கொடுக்க போகிறோன்னா, இந்த விருந்தில் ஸ்பெஷலாக என்ன செய்ய போகிறோன்னா, இங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் ஆந்திரா வரைக்கும் போக போகிறோம். ஆந்திரா உணவில் ஸ்பெஷலாக இன்றைக்கி என்ன எடுக்க போகிறோம்னு பார்த்தோம்னா ஒரு பொரியல். அது சாதாரண பொரியல் கிடையாதுங்க, கடப்பா கோஸ் பொரியல். அதை தான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக மக்களுக்காக காணொலியாக காட்ட போகிறோம்.
நான் வெள்ளை சோறு, கிள்ளி போட்ட சாம்பார், ரசம், கேசரி. இன்னைக்கு ஸ்பெஷல் தரமான கடப்பா கோஸ் கூட்டு.
இந்த கட்
பொரியல்.
புரியல.
கடப்பா வந்து நம்ம சவுத் இந்தியாவில் கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலைல டிஃபனுக்கே பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிற இந்த கோஸ் பொரியல் எங்கேருந்து பார்த்தோன்னா ஆந்திராலேருந்து எடுத்துக்கிறோம். ஆந்திராவில் கடப்பான்ற ஒரு பகுதியிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான கோஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். இது முக்கியமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரவை பொருள் தான். அந்த அரவை சேர்த்தாதான் இந்த கோஸ் பொரியல் கடப்பாவாக மாறுமே.
அக்ஷரா பாப்பாவுடைய முதல்வரோட பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அம்மா, அப்பா மற்றும் katrathukaialavu குடும்பம் உறவினர்கள். அந்த குழந்தை இவ்வளவு பேருக்கும் ஒரு வயசுலேயே இவ்வளவு குழந்தைகளுக்கும் விருந்து கொடுக்குறாங்க. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார ஒரு குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள்
கடப்பா கோஸ் பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்க போறோம்னா,
அது கட்டப்பா
கடப்பாவா கட்டப்பாவா வெட்டி வச்ச கோசை.
கட்டப்பா இல்லப்பா,
மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, கடப்பானாலே ம மலைகளும் பாறைகளும் தானே. செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு கலப்பை, கடலை பருப்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், தேங்காய் வத்தை சீ தேங்காய் பத்தை, உரிச்ச பூண்டு, வரமிளகா, ஒச்சக்கல்ல.
இதானே ஆந்திரா கடப்பாவோட தேவையான பொருட்கள்.
ஒரு ஒரு கிலோ அளவு கோஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான அளவு அளவுக்கான பொருள் தான் சொல்ல போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடப்பானாலே ஒரு அரவை தான் முக்கியம்னு சொன்னால் மொதல் நம்ம அந்த அரவை அரைச்சிட்டு வந்துடும். இந்த கடப்பா மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வரணும். எக்காரணத்தை கொண்டு தண்ணி ஊற்றியோ நல்லா பேஸ்ட்டாவோ அரைச்சிடக்கூடாது. அந்த கொரகொரப்பு தன்மை இருக்கணும். நல்லா கொரகொரப்பாக அரைக்கணும். ஒரு நூறு கிராம் அளவு உடைச்ச பொட்டுக்கடலை, ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பத்தையாக எடுத்து சேர்த்துங்க.
நல்ல பெரிய மரத்தில் எடுக்கணுமா, நடுத்தரமான மரத்தில் எடுக்கணுமா?
உங்களுக்கு கார சுவை பிடிக்குன்னா அதிக அளவில் சேருங்க. உங்கள் நார்மலான சாப்பிட்ணுன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு கிலோ அளவு. ஐயா, கடப்பா கோஸ் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருப்போம். இப்போ செய்முறை ஆரம்பிக்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு ஒரு எண்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
எண்ணெய் நல்ல சூட்டில் இருக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு கலப்பு. நல்லா பொரியும் போது ஒரு ஐம்பது கிராம் அளவு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரணுங்க.
வரட்டும் வரட்டும்,
அது பொரிஞ்சாதான் பொரியல் சாப்பிடும் போது ஒவ்வொரு வாயிலும் அந்த கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சாதான் அந்த முறுமுறுப்பு தன்மை கிடைக்கும். இல்லைன்னா அது அப்படியே பச்சையாகவே நிற்கும், சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு நல்ல சுவை கிடைக்காது. அதனால எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு அடுத்தடுத்த பொருள் சேர்க்கணும். ஒரு ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு ஆறு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கிறேங்க.
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம்ண்ணா.
கண்ணாடி பதம் வந்தால் போதிய பொரியல் தான். ரொம்பலாம் இது வந்து நம்ம வதக்க விடக்கூடாது, பொரியல் டேஸ்ட்டே மாற்றி விட்டுரும். கண்ணாடி பதம் கிடைச்சா தான் அந்த ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போது கிரன்ச்சினஸ் கிடைக்கும்.
இந்த நேரத்தில் கோஸ் சேர்க்கணும்ண்ணா. கோஸை நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடியே கழுவி வச்சுக்கணும். வெட்டின பின்னாடி கழுவுனோம்னா பொரியல் பொரியலாக வராது, கூட்டாக வரும்.
நல்லா ரெடி ஆகின்னு இருக்குண்ணா, வேக்காட்டில் இருக்குண்ணா.
ஸோ இந்த நேரத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு மஞ்சள் வேணும்னா மஞ்சள் கலரில் கொடுக்கணும்னா மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு தூள். ஏன் நம்ம கடப்பா மசாலா அஞ்சு பொருள், காஞ்ச இந்த பொட்டுக்கடலை, தேங்காய், காஞ்ச மிளகா, பூண்டு, ஜீரகம்.
ஒன்றும் பாதியமாக அரைச்சது.
ஸோ இதுதான் இந்த கடப்பாவோட கார மசாலா. ஆந்திரானாலே காரம் தான். அதனால் இந்த மாதிரி ஒரு பொரியல், டிஃப்ரெண்ட்டான பொரியல், அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறோம். அப்படியே இதை கூட சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்றோம்.
கிள்ளி போட்ட சாம்பார்ண்ணே அருமையாக வந்துருச்சு.
தயாரா?
மல்லியை நல்லா கிள்ளி போட போகிறானே.
கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு சோறு வடிச்சாச்சா?
சூப்பராக வடிச்சிருக்கோண்ணா.
சூப்பர் தான்.
நல்ல சூப்பரான தக்காளி ரசனை மல்லித்தலை போட்டு அப்படியே அரிக்கிறோம்.
ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி தயார்.
ஆந்திரா கடப்பா.
சுவைச்சு பார்த்தலாமா?
ஆந்திரா கடப்பா கோஸ் பொரியல் சும்மா கோலாகலமாக இருக்குது.
முட்டைக்கோஸ் பொரியல்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சின்னு கொஞ்சம் போகிறேண்ணா.
இங்கே பார்த்தீங்களா ஐயா, இந்த கையே பார்த்துங்க ஐயா.
இதுங்க
இங்கேருந்து ஒரு கை வருது.
கோஸில் இந்த மாதிரி ஒரு மசாலா போட்டு செய்யலான்னு இப்போ தான் நான் பார்த்தேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மஸ்ட் ட்ரைன்னு தான் சொல்லணும். கோஸை நம்ம இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடுத்த வாட்டி பசங்களே கேட்பாங்க, இல்லைன்னா யாராச்சும் வீட்டில் கேட்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு.
நாம் கோஸ் பொரியல், கோஸ் கூட்டு எல்லாம் செஞ்சுருப்போம். நம்ம ஒரு வித்தியாசமாக தமிழ்நாட்டில் வேறு வேறு ஸ்டைலில் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இதில் வந்து இந்த அரைச்ச மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க பார்த்தியா, அந்த காரம் சாரம் நல்லா சுகமாக இருக்கும்.
ஒரு ஒரு பைட்டுக்கும் அந்த கடலை பருப்பு அரைச்ச அந்த பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாமே அப்படியே வாயில் அப்படியே ராராவாக அப்படியே சூப்பராக இருக்குது. சாப்பிடும் போது க்ரன்ச்சினஸாக இருக்குது.
கடப்பா கோஸ் பொரியலுக்கு வந்து சாம்பாரோ ரசமோ எதுவுமே வேண்டாம். துவையிலும் பொரியலும் சேர்த்து சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்குண்ணா. அந்த துவையல் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த தேங்காய் நம்ம போட்ட அரவைகள், அதுவும் அந்த கோஸ் பொரியலோடு சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த ஒரு சில பொரியெல்லாம் சாப்பிட்டோம்னா அடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது.
எல்லாருமே சொல்லிட்டாங்க இந்த மசாலா தான் ஹைலைட்னு. இந்த மசாலாவோட நம்ம அரைக்கிற பக்குவம் தான் முக்கியம். ஒரு மசால் வடைக்கு எப்படி நம்ம அரைப்போமோ ஒன்றும் பாதியமோ அந்த மாதிரி அரைவில் அரைச்சா மட்டும்தான் இந்த சுவை உங்களுக்கு கிடைக்கும். தண்ணி
எக்காரணத்துக்கும் தண்ணி சேர்க்கவே கூடாது.
தோசையே தண்ணி விடும். அது இன்னும் தண்ணி சேர்ந்து போச்சுன்னா கண்டிப்பாக அந்த மசாலா ஃபுல்லாக பிரிஞ்சு உங்களுக்கு இந்த சுவை சுத்தமாக இருக்காது, எல்லாம் அடியில் உட்காந்துரும். இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி சாப்பிட்றது தான் இந்த கடப்பா கோஸ் பொரியலோட ஸ்பெஷலே.
அக்ஷரா
அக்ஷரா பாப்பாவோட முதலாண்டு பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்ததுக்காக கோடான கோடி நன்றி.
கஷ்டப்படுற ஏழை எளிய குழந்தைகளை கொண்டு போயிட்டு விருந்து கொடுக்க போகிறோம்னா சைவ விருந்து.
பாப்பா தம்பி, உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உணவு கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அர்ச்சரா பாப்பாவுக்கு முதல் வருட பிறந்த நாளுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்காடா?
பாப்பாவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Akshara happy birthday. Akshara happy birthday. Akshara happy birthday.
பார்த்துருப்பீங்க, ஏழை எளிய குழந்தைகளுக்கு இன்னைக்கு தடப்படலான விருந்து மதிய விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அக்ஷரா பாப்பாவுடைய முதல்வருடைய பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும், திரும்ப திரும்ப ஏழை மக்களுக்கு உதவணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் பச்சையாரின ஏழை எளிய குழந்தைகளின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது ஸ்பெஷலான ஆந்திரா கடப்பா கோஸ் பொரியல் செஞ்சு கொடுத்துருக்கோண்ணா. இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வர காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பேர் வந்து
katrathukaialavu பாண்டே.